திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா சித் சபேசா சிவ சிதம்பரம். எல்லாம் வல்ல பாகம்பிரியாள் சமேத சங்கரராமேஸ்வர பெருமான் பொற்பாதங்களை முக்கரணங்களால் வழுத்திக் கொண்டு ஞானசம்பந்த பெருமானின் பொன்னார் கழல்களையும் நமச்சிவாய மூர்த்திகளின் பொன்னார் கழல்களையும் மனுமொழி மெய்களால் பணிந்து போற்றி இருபத்தி நான்காவது சன்னிதானத்தை பணிந்து Shaivam.org பொறுப்பாளர்கள், அன்பர்கள் மற்றும் சிவநேயர் செல்வர்களுக்கு எனது அன்பு வணக்கங்களை கூறிக்கொண்டு இன்றைய சிந்தனைக்குள்ளே செல்லலாம். இன்று நாம் சிந்திக்க இருப்பது நாகை காரோணம், திருநாகை காரோணம் என்று சொல்லக்கூடிய தலம். அது சோழ நாட்டு தென்கரை தலமாக இருக்கிறது என்று நாம் பார்க்கின்றோம். ஆஹ் நாகப்பட்டினம் என்பது மருவி நாகை என்று வழங்கலாயிற்று. இந்த புண்டரீக முனிவர் அவரை வந்து சுவாமி வந்து தன்னோட மேனியில ஆரோகணம் செய்து கொண்டமையால் நாகை காரோணம் என்று சொல்லப்படுகிறதுன்னு பாக்குறோம். சப்த விடங்க தலங்கள்ல அது ஒன்றாக இருக்கிறது. அகத்திய பெருமானுக்கு திருமண காட்சி காட்டிய தலங்கள்லையும் ஒன்று. அதிபத்த நாயனார் அவதரித்த சிறப்பு உடையது. ஆதி புராணம், சிவராசதானி, ஆஹ் பார்ப்பதீச்சரம், அரவநகரம் அப்படிங்கிறதுலாம் இதோட வேறு பெயர்கள். ஆதிசேஷனும் பூஜித்ததா வரலாறு சொல்லப்பட்டிருக்கு. ஊர் வந்து நாகப்பட்டினம், கோயில் வந்து காரோகணம். சுவாமி பேரு காயாரோகணேஸ்வரர் ஆதி புராணர். அம்பாள் பேரு நீலாயதாட்சி. தலமரம் வந்து மாமரம். தீர்த்தம் வந்து புண்டரிக தீர்த்தம், அது கோயிலுக்கு மேற்குலையும், தேவ தீர்த்தம் முக்தி மண்டபத்துக்கு பக்கத்துல இருக்கு. ஆஹ் தியாகராஜ பெருமான் இவங்க வந்து சுந்தர விடங்கரா இருக்காரு. அவருடைய நடனம் வந்து தரங்க நடனம் என்று சொல்லப்படுகிறது. மூவராலும் பாடல் பெற்ற தலம். ஊருக்கு நடுவே கோயில் வந்து கிழக்கு நோக்கி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். ஐந்து நிலைகள் உள்ள ராஜகோபுரம். ஆஹ் சரி, அதுக்கு அடுத்தாற் போல பிரகாரத்துல வந்து அதிபத்த நாயனார், வல்லப கணபதி, அகோர வீரபத்ரர், ஆத்மலிங்கம் இப்படி சொல்லிட்டே போலாம். இடும்பன் சன்னதி, பழனி ஆண்டவர் எல்லாருமே இருக்காங்க. அப்புறம் வலம் அப்படி வலம் வந்து இந்த ராஜதானி மண்டபத்துக்கு போனா விநாயகரும் ஆறுமுகரையும் பாக்குறோம். அடுத்து காசி விஸ்வநாதர், பைரவர் சன்னதிகள் எல்லாம் பார்த்துட்டு அதுல வல பக்கத்துல நீலாய தக்ஷி கருந்தடங்கண்ணி அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம அம்பாள் சந்நிதி நின்ற திருக்கோலம். அப்புறம் துவாரபாலகரை கடந்து அப்படியே உள்ள போகும்போது சூரியன், அறுபத்தி மூவர், மாவடி பிள்ளையார், வெண்ணெய் பிரான், அருணாச்சலேஸ்வரர் இப்படியாக எல்லாரும் இருக்காங்க அப்படின்னு பாக்குறோம். நவக்கிரகங்கள்ல சனீஸ்வரர் மட்டும்தான் இருக்காரு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். ஆஹ் சரி, அதுக்கு அடுத்தாற் போல நடராஜ சபையை தொழுது வலம் முடிச்சு படிகள் ஏறி உள்ள போறோம். அப்புறம் துவாரபாலகரை கடந்து உள்ள போகும்போது மூலவர் தரிசனம் அழகா நெற்றி பட்டத்தோடு காட்சி தருகிறது. பெரிய பானம் காயாரோகணர். பின்னால தனி மாடத்துல சுவாமி அம்பாள் திருக்கோலமும் இருக்கு அப்படிங்கிறதையும் பாக்குறோம். மூலவருக்கு பக்கத்திலேயே இந்த தியாகராஜா சன்னதியும் இருக்குங்கிறதையும் பாக்குறோம்.
சுந்தர விடங்கர் பாராவார தரங்க நடனம் அவர் ஆடுறது அப்படிங்கிறதையும் பாக்குறோம். சரி, அதுக்கு அடுத்தாற் போல அஹ் நல்ல ஆறு கால பூஜையும் காமிக ஆகமப்படி நடைபெறுகிறது. வைகாசி விசாகத்துல திருவிழா நடக்குது. நாகை காரோண தலபுராணம் வந்து நம்முடைய மகாவித்வான் அவர்கள் ஆஹ் அருளியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பாக்குறோம். அதிபத்த நாயனாருக்கு பெருமான அருள் செய்த விழா வந்து ஆவணி மாசம் நடக்குது அப்படிங்கிறதையும் பாக்குறோம். அந்த நாயனார் வாழ்ந்த இடம் வந்து செம்படவர் சேரி, தற்போது நம்பியாங்குப்பம் என்று வழங்கப்படுகிறது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். சரி, இப்போது இந்த அளவிலே தலத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டு இப்போது திரு சாத்தமங்கையில திரு நீலநக்க நாயனார் திருமாளிகையில தங்கி வழிபட்டு திருப்பதிகம் பாடி எழுந்தருளி இருந்த பிள்ளையார் பிற பதிகளை வழிபட திருவுளம் பற்றி அடியார் கூட்டத்தோடு நாகப்பட்டினத்துக்கு வாரார். நாகை காரோணத்தை கைதொழுது கலந்த ஓசை சொற்றமிழ் மாலை ஆகிய புனையும் விரி கொன்றை அப்படிங்கிற இந்த பதிகத்தை பாடி சில நாள் இங்கே இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப முதல் பாடல். புனையும் விரிகொன்றை கடவுள் புனல் பாய நனையும் சடைமேல் ஓர் நகுவெண்தலை சூடி வினையில் அடியார்கள் விதியால் வழிபட்டு கன கனையும் கடல் நாகை காரோணத்தானே என்பது பாடல். சரி, இப்போது அது என்ன சொல்கிறது என்பதை நாம் பார்க்கலாம். விரிந்த கொன்றை மாலை இல்லையா, அந்த மாலையை புனையக்கூடிய விரி கொன்றைன்னு சொல்லியாச்சு. நல்ல விரிந்த கொன்றை மலர் மாலையை புனையக்கூடிய கடவுள் யாரு? நம்ம கொன்றை வேந்தனாகிய சிவபெருமான். அடுத்து வேற என்ன வச்சிருக்காரு? புனல் பாய அப்படின்னு சொல்லியாச்சு. கங்கை நீரியை தாங்கியதால் நனையும் சடை இல்லையா, நனைந்துள்ள ஜடை. நமக்கு சுவாமிய படத்துல பார்க்கும், கோயில்ல பார்க்கும், அவர் ஜடையில ஈரம் இருக்கிறது நமக்கு தெரியல. நெஞ்சில ஈரத்தோட பாடக்கூடிய ஞானசம்பந்த பெருமானுக்கு அது அழகா தெரியுது. அதனால அவர் அழகா அதை சொல்றாரு. அந்த நனைந்த ஜடையின் மேல், இதெல்லாம் சில இடத்துலதான் நமக்கு இந்த மாதிரி குறிப்புகள்லாம் கிடைக்கும், அதை நம்ம மறக்காம வச்சுக்கிடணும். அந்த ஜடை மேல வாய் விரித்து சிரிப்பது போல வெள்ளியதொரு தலைமாலை, அதான் இல்லையா, கபாலங்கள்லாம் சேர்ந்து அந்த ஒரு இதை அணிந்திருக்கிறார் அவரு. வினையில் அடியார்கள், அழகா ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. ஆஹ் வினை நீங்கிய அடியவர்கள் விதிப்படி வழிபட. சுவாமி வழிபாட்டிலையும் விதி இருக்கு. எல்லாரும் நான் நினைச்ச மாதிரிதான் வழிபடுவேன். கண்ணப்ப தேவநாயனார் வழிபட்டார்னா அவரோட நிலை வேற. உடனே நான் அப்படிதான் நானும் வழிபடுவேன் நம்ம சொல்லக்கூடாது, நம்முடைய நிலை வேறு. சரி, அதனால விதிப்படி வழிபடணும். இப்போ இதுக்கு முந்தி கோயிலுக்கு போனா சாமி கும்பிடணும் இப்படிங்கிற ஒரு வார்த்தை தான் நமக்கு தெரியும். ஆனா என்னைக்கு நமக்கு சைவ சித்தாந்தத்தை கையில எடுத்தோமோ அப்ப நம்ம பக்குவப்படி சரியை, கிரியை, யோகம் இதெல்லாம் செஞ்சு அது மூலம் கிடைக்கக்கூடிய ஞானத்தாலதான் நமக்கு முக்தி கிடைக்கும்னு அழகா சொல்லியாச்சு. சரியை பண்ணினா உழவார பணியில ஆரம்பிச்சு நந்தவன பணியில ஆரம்பிச்சு பூத்தொண்டுல இருந்து பாடுறது, திருமுறை பாடுறதுமே சரியை பணிதான். கிரியைங்கிறது பூஜை பண்றது, சுவாமிக்கு சிவ பூஜை பண்றது.
யோகம்ங்கிறது தியானம் பண்றது. இது மூலம் நமக்கு ஞானம் கிடைக்கும். இந்த ஒண்ணு ஒண்ணுமே நாலு நாள் இருக்கும். சரியையில் சரியை, சரியையில் கிரியை, சரியையில் யோகம், சரியையில் ஞானம். இதே மாதிரி கிரியைக்கு நாலு, யோகத்துக்கு நாலு, ஞானத்துலையும். அப்ப ஞானத்தில் ஞானம்ங்கிற நிலை அடையும் போது நமக்கு முக்தி கிடைக்கும். ஜீவன் முக்தராகவும் வாழலாம், முக்தி கிடைச்சு சுவாமி திருவடையும் அடையலாம். சரியாக அதை சொல்லி அப்ப விழி விதிப்படி வழிபாடு செய்யணுங்கிற ஒரு விஷயத்தை அழகா நமக்கு அறிவுறுத்தி இருக்கிறார். சரி, அப்படி கனையும் கடல் இல்லையா, நல்ல செறிந்து இருக்கக்கூடிய, கனையும்னா செரியும்னு அர்த்தம், செறிந்து இருக்கக்கூடிய கடற்கரையை அடுத்த நாகை காரோணத்துல பெருமான் எழுந்தருளி இருக்கிறார். அப்ப வினை நீங்க அடியார்கள் விதிப்படி வழிபட்டு செரியும் கடல் நாகை காரோணத்தான் சிரமாலை அணிந்தவன் அப்படின்னு நம்ம அதை கொண்டு கூட்டிக்கிட்டோம்னா அந்த பதிகத்தோட அந்த பாடலோட பொருள் வந்து நமக்கு அழகா புரியும். புனையும்னா அழகு செய்யும்னு அர்த்தம். கடவுள் புனல் அப்படிங்கிறது தேவகங்கை இல்லையா, அங்கேருந்து வந்த ஆகாய கங்கையை குறிக்குது. அதற்கு அடுத்தாற் போல வினையில் அடியார்கள் வினை ஓய்ந்த அடியார்கள் அப்படிங்கிறதையும் புரிந்து கொள்ளலாம். சரி, இப்போது இரண்டாவது பாடல். பெண் ஆண் என நின்ற பெம்மான் பிறை சென்னி அண்ணாமலை நாடன் ஆரூர் உரை அம்மான் மன்னார் முழவு ஓவா மாடம் நெடுவீதி கண்ணார் கடல் நாகை காரோணத்தானே என்பது இரண்டாவது பாடல். பெண்ணும் ஆணுமாய் ஓருருவில் விளங்கக்கூடிய பெருமான், அதாவது சிவசக்தி ஐக்கிய ரூபமா சுவாமி நமக்கு காட்சி கொடுக்கிறார் இல்லையா, அப்படி அதை சொல்லியாச்சு. ஆஹ் அடுத்து பிறை சென்னி இல்லையா, பிறை சூடிய பெருமான். அப்புறம் அண்ணாமலையே சொல்லியாச்சு, நினைச்சாலே முக்தி தரக்கூடிய தலம் அண்ணாமலை, அதையும் சொல்லி அடுத்து ஆரூர் பிறக்க முக்தி தரக்கூடிய தலம். இந்த ஊர்களில் எழுந்தருளி இருக்கக்கூடிய தலைவன் ஆகிய சிவபெருமான். மன்னார் முழவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த இடத்துல மண் அப்படிங்கிறது மார்ச்சனை அப்படின்னு ஒண்ணு, அது வந்து அந்த முழவுல சேர்ப்பாங்களாம் அந்த வாத்தியத்துல, அதனால அதைத்தான் மன்னார் முழவு அப்படின்னு அழகா சொல்லி மார்ச்சனை பொருந்திய முழவின் ஒலி இடைவிடாமல் கேட்குமா, ஓவானா இடைவிடாது கேட்கும். அப்படி கேட்கக்கூடிய மாட வீடுகளோடு கூடிய அந்த நெடிய வீதிகளை உடைய அகன்ற இடப்பரப்பும் இருக்கு இருக்கக்கூடிய கடலை அடுத்த நாகை காரோணத்திலே பெருமான் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார். அப்ப சிவமும் சக்தியுமாக இருப்பவர் அண்ணாமலையான் ஆரூர் உறைவான் காரோணத்தானே என்று நமக்கு காட்டுகிறார். திருமாலோட தருக்கு ஒளிந்த தலங்கள் மூன்றையும் சேர்த்து சொல்லியிருக்கார். திருவாரூரில் வில் நாணை செல்லாக அரித்து நிமிர்த்தி திருமால் சிரத்தை இடறினார். திரு அண்ணாமலையில தீ மலையாக நின்று செருக்கு அடக்கினார் திருமாலுக்கு. திரு நாகையிலும் தியாகேசர் திருவுருவில் இருந்து திருமாலின் தியான வஸ்துவாக பெருமான் திகழ்ந்தார் அப்படிங்கறதுனால இதை எடுத்து நமக்கு அழகா சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பா. சரி, இனி மூன்றாம் பாடல்.
பாரோர் தொழ விண்ணோர் பணி அம்மதில் மூன்றும் ஆறார் அழலூட்டி அடியார்க்கு அருள் செய்தான் தேரார் விளவோவா செல்வன் திரை சூழ்ந்த காரார் கடல் நாகை காரோணத்தானே என்பது பாடல். சரி, இப்போது அந்த பாடல் என்ன சொல்லுகிறது அப்படின்னு பார்ப்போம். பாரோர் இல்லையா, மண்ணுலகத்துல உள்ள மக்கள் தொழும்படியாகவும், அப்புறம் விண்ண உலகத்துல உள்ளவங்க பணியவும், பாரோர் தொழ விண்ணோர் பணிய, அப்ப அனைவருக்கும் நெருங்குவதற்கு அரிய அழலை ஊட்டி அழித்து இல்லையா, ஆஹ் அந்த மதில் மூன்றையும் அதைத்தான் நமக்கு எடுத்துக்காட்டி அடுத்த அடியவர்களுக்கு அருள் செய்கின்றார். அது முக்கியமான ஒரு வரி, பதிகத்துல அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கிடணும். அப்ப அடியவர்களுக்கு சுவாமி எப்போதும் அனுக எல்லாரையும் சுவாமி அனுகிரகம் பண்றாரு, ஆனா அவங்களுக்கு மரக்கருணை, அடியார்களுக்கு அறக்கருணை. அப்ப அருள் செய்து அடுத்து தேரோட்டமாகிய சிறப்பு விழா இடைவிடாத நிகழுது. விழா ஓவா, தேரார் விழா ஓவா அப்படின்னு சொல்லியாச்சு. அந்த விழா வந்து எப்போதும் நடந்துகிட்டே இருக்கு. தேர்ல சுவாமி வர்றதை பாக்குறதுக்கு நம்ம அஹ் நாலாயிரம் கண் படைத்தலனே அந்த நான்முகனின்னு அருணகிரியார் சொன்னதை நினைச்சுக்கிடலாம். சரி, அப்படி பெருமான் வரக்கூடிய வருகிறார். அவர் வந்து ஆஹ் அந்த விழாவோட சிறப்பெல்லாம் ஏற்று அருளக்கூடிய செல்வனாகிய சிவபெருமான் அலைகள் நிரம்பிய காரார் இல்லையா, காரார் கடல்னு சொல்லியாச்சு, கரிய கடல், அதுல வந்து அலைகள் திரை சூழ்ந்தன்னு சொல்லியாச்சு. அதனால நிறைய அந்த நிறைய அலைகள் சூழ்ந்த இல்லையா அந்த தலம். அப்புறம் மேகம் பொருந்தி அந்த கடற்கரையில இருந்து நாகை காரணங்கிற தளத்துல பெருமான் எழுந்தருளி அருள் பாலித்து கொண்டு இருக்கிறார்னு அழகா சொல்லியாச்சு. அப்ப திரிபுரம் எரித்த செயல் வந்து விண்ணவர் மன்னவர் அடியார் எல்லோரும் மகிழக்கூடிய ஒரு செயல் என்பதை இதிலே அழகாக நமக்கு எடுத்து காட்டியிருக்கிறார். ஆறார் அப்படின்னு வருது இல்லையா, அந்த ஆறார் ஆஹ் அழல் ஊட்டி, அந்த ஆறாருங்கிறது பகைவர்கள் தான். அது அவங்க வந்து அந்த ஆஹ் சுவாமியை நெருங்காத அந்த திரிபுராதிகளைத்தான் நமக்கு எடுத்துக்காட்டுது. மதில் மூன்றும் ஆறார் அப்படின்னு காட்டியாச்சு இல்லையா. சரி, இனி நான்காவது பாடல். மொழிசூழ் மறைபாடி முதிரும் சடை தன்மேல் அழிசூழ் புனல் ஏற்ற அண்ணல் அணி ஆய பழிசூழ் விலராய பக்தர் பணிந்தேத்த களிசூழ் கடல் நாகை காரோணத்தானே என்பது பாடல். இப்ப என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். மொழி சூழ் மறை இல்லையா, மந்திர மொழியாக சூ சூழக்கூடிய வேதம். அப்ப பொருள் பொதிந்த சொற்கள் நிரம்பிய வேதங்களை பாடிக்கொண்டு முதிர்ந்த தன் ஜடை முடி மேல் உலகை அழிக்க எண்ணி வந்த அந்த கங்கையை ஏற்றருளிய தலைவனாகிய சிவபெருமான் இல்லையா? அழிசூழ் புனல் சொல்லு, உலகத்தை அழிக்கிற மாதிரி வந்த கங்கைய சுவாமி ஜடையில தாங்கி எல்லா உலகத்தையே காப்பாத்தினாரு அப்படிங்கிற அருமையான செய்தியை நமக்கு இதுல ஜோரா எடுத்து காட்டியிருக்காரு நம்முடைய ஞானசம்பந்த பெருமான். சரி, அஹ் இவ்வளவு அழகா வேற யாராலையும் சொல்லவே முடியாது, அவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு இந்த கருத்தை. சரி, அதை சொல்லிட்டு அடுத்து என்ன சொல்றாரு? அந்த பெருமான் அவன் அந்த அழகான செயல்களோடு பழி பாவங்களை மனதிலும் கருதாதவர்களாகிய அடியவர்கள் இல்லையா? பழிசூழ் விலராகிய பக்தர் அப்படின்னு சொல்லியாச்சு. ஒரு அடைமொழி. மனசுல எந்த ஒரு பழியும் இருக்கக்கூடாது, பழி பாவங்களுக்கு அஞ்சினவங்களா இருக்கணும். அவங்கெல்லாம் பணிந்து போற்ற களி அப்படிங்கிறது உப்பங்களியை குறிக்குது. உப்பங்களிகள் சூழ்ந்த கடற்கரையை அடுத்து இருக்கக்கூடிய கடல் நாகை காரோணம் என்ற தலத்திலே பெருமான் எழுந்தருளி அருள்பாலிக்கின்றார். அப்ப பழியோடு பொருந்தாத பக்தர் தோளும் நாகைன்னு அவர் அடைமொழியை கொடுத்து நமக்கு சொல்லியாச்சு. அழிசூழ் புனல்னா அழித்தலை எண்ணி மிடுக்கோடு வந்த கங்கையை குறிக்கிறது. பழி சூழ்வு இலராத இலராய அப்படின்னா பழி சூழாத அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடணும். சரி, அதற்கு அடுத்தாற் போல இப்போது ஐந்தாவது பாடல். ஆஹ் ஆணும் பெண்ணுமாய் அடியார்க்கு அருள் நல்கி சேன் நின்றவர்க்கு இன்னம் சிந்தை செய்யவல்லான் பேணி வழிபாடு பிரியாதெழும் தொண்டர் காணும் கடல் நாகை காரோணத்தானே என்பது பாடல். ஆணும் பெண்ணுமான வடிவோடு காட்சி தந்து, இதுலயே அண்டர்லைன் பண்ணிக்கிட வேண்டியதுதான், அடியவர்களுக்கு அருள் வழங்கி இல்லையா என்று ரொம்ப அழகா அதுல சொல்லியிருக்காரு. சேன் நின்றவர் இல்லையா அப்படின்னா சேன் நின்றவர்னா தூரத்தே நிற்பவர்கள், ரொம்ப விலகி நிற்கவங்க. அது அடுத்தல வானுலகில் வாழக்கூடிய தேவர்களுக்கு அருள் புரிய விரும்பும் மனத்தை உடையவராக விளங்கக்கூடிய சிவபெருமான் அன்போடு வழிபாடு செய்து பிரியாது வாழக்கூடிய தொண்டர்கள் தான் பேணி வழிபாடு பிரியாதெழும் தொண்டர்னு கொடுத்துட்டாரு. அந்த தொண்டர்கள் காணும் வண்ணம் கடற்கரையில விளங்கக்கூடிய கடல் நாகை காரோணத்துல எழுந்தருளி அருள்பாலிக்கின்றார் என்று நமக்கு மிக அழகாக எடுத்து காட்டியிருக்கிறார். அப்ப அடியார்க்கு அருள் செய்து விலகி நின்றவர்க்கும் திருவுள்ளம் பாலித்து, அவங்கெல்லாம் தியானிக்கக்கூடிய செம்மன செல்வர்கள் தரிசிக்க நிற்க தரிசிக்க நிற்பவர் சுவாமி அப்படின்னு காட்டுறாரு. சிவம் சக்தியாக நின்றால் அல்லது அருளல் நிகழாது இல்லையா? சுவாமி வந்து அருள் வணங்கணும்னா அம்பாள் வந்து கூடவே இருக்கணும்.
ஆணும் பெண்ணுமாய் அருள் நல்கின்னு அதுக்குதான் சொல்லியிருக்காரு அப்படின்னு நம்ம பாக்குறோம். ஆஹ் அருளது சக்தியாகும் அரண் தனக்கு இல்லையா? ஆஹ் சுவாமியை சொல்லும் போது அருள் மிகுன்னு சொல்லுவோம், அம்பாளை சொல்லும் போது அருள் தரும்னு சொல்லுவோம். அதனால அம்பாள் அருள் நல்கும்படியாக கூடவே இருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் பாக்குறோம். அப்புறம் இன்னும் சிந்தை செய்ய வல்லான்னா மேலும் திருவருள் உள்ளத்தில் புரிய வல்லவன் அப்படிங்கிறத பாக்குறோம். காணும்னா அனவர் காணும் கடல் நாகை இல்லையா? தொண்டர்கள் காணும் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அனவரதமும் தரிசனம் கிடைக்கும் தொண்டர்களுக்கு, எப்போதும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அருமையான கருத்தை நமக்கு இதிலே எடுத்து காட்டி இருக்கிறார் என்று நம்ம பாக்குறோம். சரி, இனி ஆறாவது பாடல். ஏனத்து எயிரோடும் அரவம் மெய் பூண்டு வானத்து இளந்திங்கள் வளரும் சடையண்ணல் ஞானத்து உரை வல்லார் நாளும் பணிந்தேத்த கானல் கடல் நாகை காரோணத்தானே என்பது பாடல். இப்போ அந்த பாடல் என்ன சொல்கிறது என்று பார்க்கலாம். ஏனம் என்றால் பன்றி என்று நமக்கு தெரியும். எயிறு என்பது அதான் பல்லுன்னு சொன்னாலும் சரிதான், ஆஹ் கொம்புன்னு சொன்னாலும் சரிதான். அந்த பன்றியோட கொம்பை அணிந்திருப்பார். அடுத்து என்ன அணிஞ்சிருக்காரு? அரவம், நாகாபரணர். அதெல்லாம் மேல அணிந்து, மெய் பூண்டுன்னா உடம்பு, மெய்ங்கிறது உடம்பு, உடம்பில் அணிந்து வானத்தை இயங்கக்கூடிய இளம்பிறை அதையும் த அது தங்கி இருக்கக்கூடிய ஜடைமுடியை உடைய பெருமான் தலைமையாளர் நம்முடைய சிவபெருமான். ஞானத்து உரை வல்லார், அருமையான ஒரு சொற்றொடர் இல்லையா? மெய்யறிவு மயமான சொற்களை பேச வல்ல அடியவர்கள் நாள்தோறும் பணிந்து போற்ற சோலைகள்லாம் சூழ்ந்த கடற்கரையை அடுத்துள்ள நாகை காரோணத்தில் எழுந்தருளி இருக்கிறார். கானல் அப்படின்னா கடற்கரை சோலை அப்படிங்கிறது பொருள். இந்த சிவஞானத்தோடு செறிந்து சிவபெருமான் புகழையே பேச வல்லவர்களை இதுல சிறப்பித்து பாடியிருக்கார். செல்வன் கழலேத்தும் செல்வம் செல்வமே, இறைவன் கழலேத்தும் இன்பம் இன்பமே, பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே இல்லையா? சிந்தனை செய்ய மனம் அமைத்தேன்கிற பாடல செப்ப நான் அமைத்தேன் அப்படின்னு பாடியிருப்பாரு சேரமான் பெருமாள் நாயனார். ஆஹ் சிந்தனை நிந்தன காக்கிங்கிற பாடல்ல வாக்கு உன் மணி வார்த்தைக்கு ஆக்கின்னு பாடியிருப்பார் மணிவாசக பெருமான். அதனால எல்லோருமே சுவாமியைத்தான் நம்ம புகழ்ந்து பாடணும் இல்லையா? அப்படி பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாள். பிறவா நாள்னா பயனற்ற நாட்கள்னு எடுத்துக்கிடலாம். இன்னும் நல்லா புரியுற மாதிரி சொல்லணும்னா இறந்த நாள்னே சொல்லணும். இப்ப எப்போதும் அவரை பத்தி நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும். அவரோட பொருள் சேர்ப்புகளை நாம் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். சரி, ஆக அப்படி அதுல அழகா நமக்கு எடுத்து காட்டியிருக்காரு அப்படிங்கிறத பாக்குறோம். இனி ஏழாவது பாடல்.
அரையார் அழல் நாகம் அக்கோடு அசைத்திட்டு விரையார் வரைமார்பின் வெண்ணீர் அணி அண்ணல் வரையார்வன போல வளரும் வங்கங்கள் கரையார் கடல் நாகை காரோணத்தானே என்பது பாடல். சரி, என்ன சொல்கிறான்னு பார்ப்போம். இடையில அழல் போன்ற கொடிய நாகத்தை சங்கு மணிகளோடு சேர்த்து இணைத்து கட்டி கொண்டு, அடுத்து விரைனா மனம் தெரியும், மனம் கமழும் மலை போன்ற, அதான் வரைனா மலை, மலை போன்ற மார்புல திரு வெந்நீர் அணிந்திருக்கார். சுவாமியே வெந்நீர் அணிந்திருக்காருன்னா நம்ம எல்லாம் கண்டிப்பா அணியணும். அதோட சிறப்பை ஒரு பதிகமே பாடி நமக்கு ஞானசம்பந்த பெருமான் சொல்லியிருக்காரு. ஆஹ் நிறைய உபநிடதங்களே அதெல்லாம் நமக்கு அந்த கருத்துக்கள்லாம் ஆஹ் எடுத்து சொல்லப்பட்டிருக்கு. பஸ்மம்ங்கிற பேர்ல அந்த அதை பத்தி நமக்கு எடுத்து சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பாக எல்லோரும் பூச வேண்டும். இன்னைக்கு என்னவோ நாகரிகங்கிற பேர்ல என்னெல்லாமோ பண்றாங்க, எதெதுக்கோ எதோ பூசுறாங்க. ஆனா விபூதிய நல்ல மங்காமல் பூசணும், அப்ப நம்முடைய வினைகள் தங்காது அப்படின்னு திருமுறைகள்லாம் அறுதியிட்டு சொல்லுது நமக்கு. சரி, சுவாமியே அதை அணிஞ்சிருக்கிறார், அது அதுல ஒரு பெரிய விஷயம். ஆக அப்படிப்பட்ட தலைமையாளனாகிய சிவபெருமான் மலைகள் இல்லையா, வரையார்வனன்னு சொல்லியாச்சு, மலைகள் மிதந்து வருவன போன்ற கப்பல்கள் கரையை சார கூடிய கடல் நாகை காரோணத்துல எழுந்தருளி இருக்கிறார் என்று சொல்லுகிறார். அப்ப சங்கு மணியை சர்ப்பத்தோடு அணிந்திருப்பவர் அப்படின்னு பெருமானை நமக்கு அடையாளம் காட்டி, இடுப்புல ஆஹ் தீயை போல கொடிய விஷப்பாம்பை அணிந்திருக்கிறார். அறையார் அழல் நாகம், தீ போன்ற கொடிய பாம்பு, விஷத்தை உடைய பாம்புங்கிறதையும் சொல்லி, இந்த அக்கு அப்படிங்கிறது சங்கு மணிகளை குறிக்கிறது. அசைத்திட்டுன்னா இடுப்புல கட்டின்னு அர்த்தம். விரைனா மனம் நமக்கு தெரியும். வரையார்வன போல மலைகள்லாம் நிறைஞ்சிருக்க மாதிரி வரிசையா அதை சொல்லிட்டு வங்கம் இல்லையா, வங்கங்கள், வங்கம்னா தோணி, வங்கங்கள் வரையார்வன போல் வளரும் கரை அப்படின்னு அதை கொண்டு கூட்டி படிச்சுக்கிடலாம். ஆக அவ்வளவு சிறப்பு இருக்கு அந்த தலத்துக்கு அப்படிங்கிறத நமக்கு அழகா எடுத்து காட்டியிருக்காரு. சரியா? சரி, இனி அதற்கு அடுத்தாற் போல எட்டாவது பாடல். வலங்கொள் புகழ்பேணி வரையால் உயர் தின்தோள் இலங்கைக்கு இறைவாட அடர்த்து அங்கு அருள் செய்தான். பலங்கொள் புகழ் மண்ணில் பக்தர் பணிந்தேத்த கலங்கொள் கடல் நாகை காரோணத்தானே என்பது பாடல். இப்ப என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா, வலங்கொள் புகழ் அப்படின்னா மேல மேல வெற்றிகளால் பெற்ற புகழ். அதனால தருக்கி செருக்கு யான் எனதுங்கிற செருக்கு கூடிச்சு. அதனால மலை போன்ற உயர்ந்த திண்ணிய தோள்களால் கைலை மலையை எடுக்கலான்னு நினைச்ச ராவணன் அதுக்கு முயற்சி பண்ணும்போது முதல்ல அவனை அடர்த்து அதற்கு அப்புறம் அவனுக்கு அருள் செய்த சிவபெருமான் வாழ்வின் பயனாக கொள்ளத்தக்க புகழை உடையவர்களாகிய அடியவர்கள் மண்ணுலகத்துல தன்னை பணிந்து ஏத்த மரக்கலங்கள் பொருந்திய கடற்கரை அடுத்து விளங்கக்கூடிய நாகை காரோணத்தில் எழுந்தருளி அருள்பாலிக்கிறார் அப்படின்னு சொல்றார். தன் புகழை நம்பி வளர்ந்த தோளை உடைய ராவணன் வாட அடர்த்தது முதல்ல, அப்புறம் தன்னோட புகழாலே அவன் வீணா போறான்னு அவனை அடர்த்து அதுக்கப்புறம் அவனுக்கு அருளும் செய்தார் அப்படிங்கிறத பாக்குறோம். கலங்கோள் அப்படின்னு வருது இல்லையா, கலம்னா மரக்கலங்களை குறிக்கிறது என்று நம்ம பார்க்கிறோம். சரி, இனி ஒன்பதாவது பாடல். திருமால் அடிவீழ திசை நான்முகன் ஏத்த பெருமான் என நின்ற பெம்மான் பிறை சென்னி செருமால் விடையூறும் செல்வன் திரை சூழ்ந்த கருமால் கடலாகி காரோணத்தானே என்பது பாடல். சரி, என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்க்கலாம். ஆஹ் திருமால் தன்னோட திருவடியில விழுந்து வணங்கவும் நான்முகன் ஏத்தவும் தானே முழு முதற் பரம்பொருள் அப்படின்னு அழல் உருவாய் ஓங்கி நின்ற பெருமான். அண்ணாமலையில நடக்கும் இல்லையா திருக்கார்த்திகை, அந்த விழாவை அப்படி மனசுல கொண்டு வந்துக்கிடலாம். இந்த ஐதீகம் தான் அது. அஹ் பிறைமதியை முடியில் சூடி பகைவரை எதிர்க்க வல்ல விடையேற்றை ஊர்ந்து செல்லக்கூடிய செல்வன் அந்த சிவபெருமான் அலைகளால் சூழப்பட்ட இல்லையா அஹ் கரிய பெரிய கடற்கரையில விளங்குதான் கருமால் கடல், கரிய பெரிய மால்னா பெரிய அந்த கடல்ல ஆஹ் அந்த கரையில இருக்க அந்த கடல் கரையில நாகை காரோணத்துல எழுந்தருளி இருக்கிறார் அப்படின்னு சொல்றாரு. அயன்மால் இவர்களே ஆஹ் இவர்தான் பெருமான் அப்படின்னு ஏத்த நின்றவர் அப்படின்னு சொல்றார். விடையூறும் செல்வர் என்று அவரை நமக்கு சிறப்பாக எடுத்து காட்டியுள்ளார் என்று நம்ம பார்க்கிறோம். சரி, இனி ஆஹ் பத்தாவது பாடல். நல்லார் அறம் சொல்ல பொல்லார் புறம் கூற அல்லார் அலர் தூற்ற அடியார்க்கு அருள் செய்த பதிகத்தை பாருங்க. ஒரு சிறப்பு சுவாமி அடியாருக்கு அருள் செய்வான் அருள் செய்வான் வந்துகிட்டே இருக்கு. அதெல்லாம் நீங்க அப்படியே கோடிட்டு அப்படியே வச்சுக்கிடணும், பொண்ணு எழுத்து அதெல்லாம். பல்லார் தலைமாலை அணிவான் பணிந்து ஏத்த கல்லார் கடலாகே காரோணத்தானே அப்படின்னு சொல்றாரு. சரி, ஆஹ் நல்லவர்கள்லாம் அறநெறிய போதிக்கிறாங்க இல்ல, அறம்னா அறநெறி, அதை போதிக்கிற, சொல்லன்னா போதிக்க. பொல்லாதவர்களாகிய சமணர்கள் வந்து புறம் கூறுகிறார்கள். அல்லாங்கிறது நல்லவர்கள் அல்லாத பௌத்தர்கள் இல்லையா, அவங்க வந்து என்ன சொல்றாங்க, அலர் தூற்ற அப்படின்னு சொல்லிச்சு, பழி தூற்ற, இதெல்லாம் நடந்துட்டே இருந்தாலும் தன் அடியவருக்கு அருள் புரியக்கூடிய இயல்பினன் பெருமான் என்று அழகா நமக்கு எடுத்துக்க. அப்ப பெருமானோட இயல்பு என்னன்னா அடியாருக்கு அருள் செய்வது. சரி, அவர் ஆஹ் சுடுகாட்டுல கிடக்கக்கூடிய பல தலையோடுகளை மலை மாலையாக கோத்து அணிந்திருக்கிறார்.
பலரும் பணிந்தேத்த கல் என்னும் ஒலியோடு கூடிய கடற்கரையில் விளங்கக்கூடிய நாகை காரோணத்துல எழுந்தருளி இருக்கிறார் அப்படின்னு பாக்குறோம். அப்ப நல்லவர்கள் அறம் சொல்ல, தீயோர் புறங்கூற, அயலார் பழி சொல்ல, அடியார்க்கு அருள் செய்பவன் காரோணத்தான் அப்படிங்கிறது இந்த பாடலின் சாராம்சம். பல்லார் தலை அப்படிங்கிறது பல்லோடு கூடிய அந்த மண்டை ஓடுகளோட மாலை அணிஞ்சிருக்காரு. கல்லார் கடல்ங்கிறத கல்ங்கிற ஒலியோட இருக்கக்கூடிய கடல்ல இருந்து வரக்கூடிய ஒரு ஒலியை குறிக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். சரி, அடுத்து நிறைவு பாடல். கரையார் கடல் நாகை காரோணம் மேய நரையார் விடையானை நவிலும் சம்பந்தன் உரையார் தமிழ் மாலை பாடும் அவரெல்லாம் கரையா உரு ஆகி கலிவான் அடைவாரே என்பது பாடல். சரி, இப்ப இதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தா, கரையார் கடல் இல்லையா, ஒலிக்கின்ற கடல், அதையும் சொல்லி அந்த காரோணம் மேய நரையார், நரைனா வெண்மைன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம், அந்த ரிஷபவான வெள்ளை நிறத்துல இருக்கும், அதை சொல்லி ஆஹ் அவரை நவிலும் சம்பந்தன் இல்லையா, அவரை பாடுதாரு. அப்போ இடைவிடாம ஒலி செய்யக்கூடிய கடற்கரையில இருக்கக்கூடிய நாகை காரோணம்ங்கிற தலத்துல எழுந்தருளி இருக்கக்கூடிய வெண்மை நிறம் பொருந்திய ரிஷபவானத்துக்கு மேல ஆஹ் அருள் பாலிக்கும்படி வீட்டிற்கக்கூடிய இறைவனை ஞான சம்பந்தன் பரவி போற்றிய புகழ் பொருந்திய இந்த தமிழ் மாலையை பாடி பரவுபவர்கள் எல்லோரும் என்ன செய்வாங்களா, அழியாத வடிவத்தோடு ஆரவாரம் மிக்க வானுலகத்தை அடைவார்கள் அப்படின்னு அழகா எடுத்து காட்டிடுச்சு. ஆஹ் உரையார் தமிழ் மாலை அப்படின்னு, உரைனா புகழ்னு அர்த்தம். கரையா உருவாகின அழியாத வடிவத்தோடு அப்படிங்கறத புரிஞ்சுக்கிடணும். களி அப்படிங்கிறது ஓசை இல்லையா, நல்ல ஆஹ் ஆரவாரமிக்க வானுலகத்தை அடைவார்கள் என்று அழகாக எடுத்து காட்டியுள்ளார் என்று பார்க்கிறோம். அப்ப அந்த பதிகத்தை நாம் பாராயணம் செய்யணும். முதல் பாடலையும் கடைசி பாடலையும் படிக்கிறது மரபே கிடையாது. நம்ம எது எதுக்கோ நேரம் ஒதுக்குறோம், பதிக பாராயணத்துக்கு நம்ம கண்டிப்பா நேரம் ஒதுக்கி படிச்சுதான் ஆகணும். அப்படி இந்த பத்து பாடல்களை பாடணும்னா பதினோராவது பாடல்ல நமக்கு பலன் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாக்குறோம். அதனால வாழ்நாளை வீழ்நாளா ஆக்காம பதிகத்தை பாடணும். அதுக்காக ரொம்ப அரும்பாடுபட்டு Shaivam.org வந்து இந்த மாதிரி ஒவ்வொரு சிந்தனையா கொடுத்துக்கிட்டே இருக்காங்க எல்லோரும் உய்யும் பொருட்டு. ஆஹ் ஆகையால் இந்த சிந்தனைக்கு எனக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்த திருவருளுக்கும் குருவருளுக்கும் என்னுடைய நன் நன்றிகளை முதற்கண் சமர்ப்பித்து, அடுத்து இந்த Shaivam.org அவங்களோட பணியைக்காக என்னுடைய நன்றிகளை சமர்ப்பித்து, அடுத்து அஹ் ஆர்வத்தோடு செவிமடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கும் எனது நன்றிகளை கூறி நிறைவு செய்கின்றேன். இப்போது வாழ்த்து பாடல். வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் என்று கூறி ஆஹ் இப்போது ஆஹ் நன்றி கூறி அமைகின்றேன். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. சித் சபேசா சிவ சிதம்பரம். திருச்சிற்றம்பலம்.